Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பொறுப்பு வந்து முடிவுக்கு வந்துருச்சுன்றாங்க. ஸோ முடிவுக்கு கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா வேலுமணி தான். வேலுமணி பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளரோட மிகப்பெரிய லெவலில் ஆலோசனை பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனி அணியாக பிரிஞ்சு ஓபிஎஸோட இணையத்துக்கு கை கோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் இரட்டை தலைமை வந்து அந்த தலைமையை நோக்கி நகரத்துக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. எதனால சொல்லி பார்க்கலாம். பாஜகவோட கூட்டணி வைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரொம்ப டைம் வேலுமணி சொல்லியிருந்தார். பட் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. ஸோ இது ஒரு அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் யார் யார் வந்து வேலை பார்க்கலன்ற மாதிரி வந்து ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காரு. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு சுத்தமாக பிடிக்கல. வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி அணியாக பிரிகிறாருன்னா அவர் புது கட்சி ஆரம்பிக்கிறது கிடையாது. ஓபிஎஸோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சரிக்கு சமமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு பலம் வந்து கரெக்டாக ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ கூட ஓபிஎஸ் பக்கம் வந்து வேலுமணி போனால் வேலுமணி தான் மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் கையில் தான் எம்எல்ஏக்கள் அதிகம். எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலுமே அம்மாவால் பார்த்தீங்கன்னா அதிருப்தியால் வெளியேற்றப்பட்டவங்க, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா KP Munusamy, Gokula Indira, PV Ramana, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய பேர் லிஸ்ட்டே இருக்குது. நத்தம் விஸ்வநாதன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூர்த்தின்னு சொல்கிறவர், இப்படி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்சியிலேருந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க அம்மா. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்ததே எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலில். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே இருக்காங்க தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கும் பெரிய லெவலில் சொந்த பலமாக பார்த்தீங்கன்னா இல்லை, பவர்ஃபுல்லான முன்னாள் அமைச்சர்கள் இல்லை. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி மாதிரியோ, தங்கமணி மாதிரியோ, CV Shanmugam மாதிரியோ. ஆனால் இப்போ ஓபிஎஸ் அமைதியாகவே இருக்கார். இந்த தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன முடிவு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஓபிஎஸ் ஜெயிக்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த சில நொடிகள்லேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏற்கனவே ஆலோசனை போட்டார். எம்எல்ஏக்களை வச்சு ஆலோசனை பண்ணிட்டு நம்ம வந்து ஓபிஎஸ் பக்கம் போகிறதான் பெஸ்ட்டு, இவர் இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடிவே எடுக்க மாட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தக்க வச்சிருக்கலாம் அதிமுகவோட. ஸோ அவங்க பலமாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் காமிச்சிருக்கலாம். பட் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை தலைமையால் மிகப்பெரிய லெவலில் தோல்வி அடைஞ்சிட்டே வருது. என்றென்றும் அதிமுக காரன்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி சொல்லிட்டாரு. அதனால பாஜக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் பக்கம் சசிகலா பக்கம் தாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி இல்லை, இரட்டை தலைமை. அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்து தான் இருந்தாங்க. அவ என்னப்பா வெற்றி ஒன்றுமே இல்லையேன்ற மாதிரி கேட்பீங்க. தேனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ஜெயிச்சார். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா தங்களோட குறிப்பிட்ட பலத்தை வந்து காமிச்சிருந்தாங்க அதிமுக. அங்கே வந்து 22 சட்டமன்ற தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்துச்சு. அதில் 13 இடங்கள் தான் திமுக ஜெயிச்சிருந்தாங்க. மித்த 9 இடங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எங்களோட பலம் இன்னும் ஸ்ட்ராட்டஜியில் இருக்குது. அதாவது ஜெயலலிதா அவங்க எல்லாத்தையும் இந்த இரட்டை தலைமை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலாம் பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை தான். அப்பயும் பார்த்தீங்கன்னா 60 எம்எல்ஏக்கள் மேலே பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக இரட்டை தலைமை எப்போ கொஞ்சம் வலிமையாக தான் இருந்துச்சு. இப்போ ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி தப்பான சில முடிவு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ யாரையும் நம்புறதில்ல, தனித்து முடிவு எடுக்கிறார். தன்னோட மகனை வச்சு பார்த்தீங்கன்னா காய் நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஏகப்பட்ட அதிருப்திகளை பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கதா சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியெல்லாம் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. எடப்பாடி எடுக்கிற ஒரு சில முடிவுகளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விளைவுகளை காமிக்குது. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்தலில் ஒரு தோல்வி அடையுது. தோல்வி அடைஞ்சாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி வருத்தப்படுறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்றத்தில் போய் என்ன பண்ண போகிறோம்? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் பாலிடிக்ஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான்ற மாதிரி சட்டமன்ற தேர்தல் மட்டும் போதுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்கிறாரு. அது நேஷ்னலில் திருப்பியும் பிஜேபி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்கல்ல, அதை பார்க்க மாட்டார். அதுதான் வந்து வேலுமணி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு. திருப்பியும் பிஜேபி ஆட்சி வந்துச்சுன்னா நம்மளை வந்து உண்டு இல்லாமல் ஆக்கிடுவாங்கல்ல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஓபிஎஸோட கை கோத்து ஸோ திருப்பியும் 2017ல் எப்படி நடந்துச்சோ, 2022ல் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பியும் ஓபிஎஸ் இபிஎஸ் பிளவு பார்த்தீங்கன்னா நீடிக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சரிசமமான ஒரு பிளவாக ஆக போகுது. ஓபிஎஸ் பக்கம் பெரிய லெவலில் வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இல்லைன்ற பட்சத்தை இப்போ வருவாங்க. அந்த தேர்தல் முடிவப்போ மொத்தமாக கிளம்பி வர்றாங்க. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா அவருக்கும் மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கு இருக்குது. அதாவது கொங்கு மாநிலத்தில் எடப்பாடி பழனிசாமியோட அதிக எம்எல்ஏக்களை தன்வசம் படுத்தி வச்சிருக்காரு எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை தக்க வச்சுக்க முடியாது. இப்போ இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சார் பார்த்தீங்களா, நாங்கள் தனித்து தான் போட்டிடுறோம்னு சொல்லிட்டு. அப்போவே எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜகவோட மேடையில் ஏறி வந்து பாஜக இணைய போகிறான்ற ஒரு விஷயம்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் புரளிதான்ற மாதிரி வந்து அதிமுகவினர் எஸ்பி வேலுமணியாக சொன்னாலுமே வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டில் எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிட்ட கெஞ்சிருக்காரு. ஏய் போயிடாதையா, நீ இந்த பொதுச்செயலாளர் பதவி கூட வச்சுக்கோ, போயிடாத என்னை விட்டுட்டு இந்த தேர்தல் நேரத்தில் வந்து தவிக்க விட்டு போயிடான்ற மாதிரி கெஞ்சிருக்காரு. அதனால தான் எஸ்பி வேலுமணி இருந்திருக்காரு. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் குணத்தை காமிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சசிகலா ஏற்றினாரு, டிடிவி தினகரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், பாஜக. ஸோ இப்படி இருக்கும்போது எஸ்பி வேலுமணி என்ன நினைக்கிறாரு, நம்மளையும் கழட்டி தூக்கி ஓட்டுவார் போலேயே, நம்ம சுதாச்சிக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனைக்கு வந்துட்டார். அதனால தான் குறிப்பிட்ட எம்எல்ஏக்களை தன்வசப்படுத்திட்டு அப்படியே ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா சாஞ்சிடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நடக்க போகிற விஷயம்தான். ஸோ நீங்கள் அரசியல் விமர்சகர்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து வேலுமணி எடுத்த டிசிஷனாக கேட்டிங்கன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா டிசிஷன் எடுத்துட்டார். எடப்பாடி பழனிசாமியோட ஒரு முரண்பாடு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமியோட பெரிய லெவலில் பேச்சுவார்த்தை இப்போ இல்லை. மாவட்ட செயலர் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அலுவலகத்துக்கு வந்த நோக்கம், அதாவது எம்ஜிஆர் மாளிகைக்கு வந்த நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பௌர்ணமி ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, பௌர்ணமி அன்னைக்கு போய் உட்காந்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து அதிமுகவில் நிரந்தர பொதுச்செயலாளர் இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு நோக்கத்தோடு தான் வந்து போய் வந்து உட்காந்துருக்காரு தவிர்த்து கட்சி நலன் கருதியோ எதுவும் ஒரு புண்ணாக்கும் இல்லைன்றாங்க. ஸோ இப்படி விருப்பம் தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கையே சரியில்லைங்க, அவர் தலைமைக்கு பொறுப்புக்கு வந்து பெரிய லெவலில் வந்து சரிப்பட்டு வர மாட்டார். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, கால் வலி கை வலின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அந்த மாதிரி சொல்கிறது இல்லை. மோடி வந்தால் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில், இப்போ சென்னைக்கு மோடி வர்றாருன்னா சேலத்துக்கு போயிடுவார், இப்போ சேலம் பக்கம் கொங்கு மண்டலத்தில் வர்றாருன்னா சென்னைக்கு வந்துடுவார். இதுதான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிஜேபி டென்ஷன் ஆனால் இடியை விட்டுருவாங்க. அந்த பயம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வேலுமணிக்கு இருக்குது. அந்த வேலுமணி, தங்கமணி உட்பட CV Shanmugam இவங்க எல்லாமே வந்து ஒரு குரூப்பாக இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ எந்நேரம்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஏன்னா தனியாக ஆலோசனை போட்டார், அந்த ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எஸ்பி வேலுமணியை சமாளிக்கவே முடியாது. ஸோ எஸ்பி வேலுமணி ரொம்ப டைம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சான்ஸ் கொடுத்துட்டாரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த ஒற்றை தலைமை சொல்லிட்டு கொண்டு வந்து பெரிய லெவலில் பாலும் குடியில தட்டிட்டாருன்ற ஒரு புலம்பல் இருக்குது. ஏன்னா வந்து இரட்டை தலைமை இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் எப்படி வந்து ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக வரும்போது ஒரு கணிசமான ஓட்டு வாங்கணும்னோ அதே அளவு தக்க வச்சுருந்தாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தல் சேர்ந்து நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த 22 தொகுதிகள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருந்தாங்கல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா 22 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அப்பயும் பார்த்தீங்கன்னா 13 இடங்கள் தான் வந்து அதிமுக ஜெயிக்க முடிஞ்சுச்சு. 9 இடங்கள் அதிமுக தான் ஜெயிச்சாங்க. ஸோ 10 வருஷம் ஆட்சியில் இருந்தும் கணிசமான எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா அதிமுக வாங்கினது அன்னைக்கு பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டுச்சு. அது நாடாளுமன்றத்தில் எம்பி எலெக்ஷனில் 39 தொகுதியில் பார்த்தீங்கன்னா 38 வாங்கியிருந்தாலுமே அதெல்லாம் கூட்டணியோட இணைஞ்சு ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனாலுமே சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா அதிமுக என்னைக்குமே தன்னோட பலத்தை காமிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2026இல் ஒற்றை தலைமை சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கீழே இயங்குற அதிமுக ஸோ டெபாசிட் வாங்குமான்றதே சந்தேகன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஏன்னா அதிமுகவில் இருக்க மாஜிகளே பார்த்தீங்கன்னா விரும்பலை எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.